மிகவும் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். எப்படின்னா, அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் என் அப்படிங்கிற எழுத்தில் 95% தொடங்கும். நாகராஜ், நாராயணன், நந்தினி, இந்த மாதிரி நாகலட்சுமி, இந்த மாதிரி பெயர்கள் தான் பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த மாதிரி பெயர்கள் தான் பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு கொடுக்கப்படுகிறது. காலபுருஷ சக்கரத்தில் 8வது ராசியாக வருவது தான் இந்த விருச்சிக ராசி. அன்புக்கு காரகம் அப்படிங்கிறதும் இந்த சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை சொல்லலாம். இப்போ நம்ம ராசியில் நம்மிடத்தில் எந்த பொருள் இல்லையோ அதைத்தான் நாம் அதிகம் எதிர்பார்த்து அதைத்தான் அதிகம் தேடிக்கொண்டிருப்போம். பொதுவாகவே அன்புக்காக அதிகம் ஏங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆழ் மனதில் என்ன இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அவர்களாகவே எடுத்து சொன்னால்தான் நமக்கே தெரிய வரும். ஆனால் பெரும்பாலும் அவர்களும் இதனை சொல்ல மாட்டார்கள். இவங்கள்ட்ட சொல்லி நமக்கு என்ன ஆக போகுது, நமக்கு ஒன்றும் ஆதாயம் இல்லையே. பயப்படாமல் பதட்டப்படாமல் துணிச்சலுடன் இவர்கள் முடிவெடுப்பார்கள். நம்பகத்தன்மை, பொதுவாகவே இவர்களை நம்பி நாம் இந்த விஷயத்தை செய்யலாம், களத்தில் இறங்கலாம் அப்படிங்கிறத விருச்சிக ராசி ஆண்கள் எப்பொழுதுமே பிரதிபலித்து கொண்டே இருப்பார்கள். அதாவது அவர்களுக்காக மட்டும் இவர் எதையும் செய்வது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் குடும்பத்துக்காக, தன்னிடம் இருக்கக்கூடிய நபர்களுக்காக, தன்னிடம் தஞ்சமடைந்தவர்களுக்காக அவர்களுடைய நல்ல விஷயத்தையும் இவர்கள் எடுத்து மொத்தமாக செய்வார்கள். விருச்சிக ராசி ஆண்கள் இவர்களே இவர்களுக்கு உண்டான எதிரிகளை உருவாக்குகிறார்கள். பிறகு அந்த எதிரியை வெல்வதே இவர்களுடைய லைஃப் டைம்ல ஒரு பெரிய டிராவலாக இருக்கிறது. இது ஏதாவது வாழ்க்கையில ஒரு தடவை ரெண்டு தடவை வந்தால் பரவாயில்லை, இதுவே திரும்ப திரும்ப துரத்தி துரத்தி வந்து கொண்டே இருந்தால் இதற்காகவே ஏராளமான பொருள், நேரம் மற்றும் இதற்காக நிறைய நபர்களை சந்திப்பது அப்படிங்கிற மாதிரி நிறைய விரயம் செய்ய வேண்டியது இருக்கிறது. இது எதனால வருது அப்படின்னா, பெரும்பாலும் வார்த்தைகளை பிரயோகம் செய்யும் பொழுது இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம்.
இந்த பதிவில் நாம் விருச்சிக ராசியை எடுத்துள்ளோம். ஒரு நபர் விருச்சிக ராசி அப்படிங்கிறத ரொம்பவும் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். எப்படின்னா, அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் என் அப்படிங்கிற எழுத்தில் 95% தொடங்கும். நாகராஜ், நாராயணன், நந்தினி, இந்த மாதிரி நாகலட்சுமி, இந்த மாதிரி பெயர்கள் தான் பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த மாதிரி பெயர்கள் தான் பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு கொடுக்கப்படுகிறது. காலபுருஷ சக்கரத்தில் 8வது ராசியாக வருவது தான் இந்த விருச்சிக ராசி. இப்போ இந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய். இந்த ராசியில சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நீசம் அடைகிறது. அப்போ சந்திரன் மனோகாரகன், மனதை குறிகாட்டுவது, அன்புக்கு காரகம் அப்படிங்கிறதும் இந்த சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை சொல்லலாம். இப்போ நம்ம ராசியில் நம்மிடத்தில் எந்த பொருள் இல்லையோ அதைத்தான் நாம் அதிகம் எதிர்பார்த்து அதைத்தான் அதிகம் தேடிக்கொண்டிருப்போம். பொதுவாகவே அன்புக்காக அதிகம் ஏங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இது 8ஆம் இடம் அப்படிங்கிறதே மறைவு ஸ்தானம் தான். அப்போ பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆழ் மனதில் என்ன இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அவர்களாகவே எடுத்து சொன்னால்தான் நமக்கே தெரிய வரும். ஆனால் பெரும்பாலும் அவர்களும் இதனை சொல்ல மாட்டார்கள். இவங்கள்ட்ட சொல்லி நமக்கு என்ன ஆக போகுது, நமக்கு ஒன்றும் ஆதாயம் இல்லையே, நம்ம கிட்ட என்ன விஷயம் இருக்கு, என்ன ஒரு மேட்டர் இருக்கு, என்ன ஐடியா, என்ன ஃபார்முலா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எங்கே நான் சொன்னால், எங்கே நான் காண்பித்தால் அதற்குண்டான வெற்றி எனக்கு கிடைக்குமோ அங்கே நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன், செய்கிறேன், செய்து காண்பிக்கிறேன். இப்போ ராசியில சந்திரன் அப்படிங்கிறதுனால பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவர்கள் ரொம்பவும் குழப்பிக் கொள்கிறார்கள், ரொம்பவும் யோசிக்கிறார்கள், ஒரு மாதிரி புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அவ்வாறு கிடையாது. எதிரியே இவர்களுக்கு இவர்களுடைய 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷத்துக்கும் அதிபதியாக வர்றது இதே ராசி அதிபதி செவ்வாய் தான். அப்போ ஒரு எதிரி எப்படி யோசிக்கிறார் அப்படிங்கிறதையும் இவர்களே நன்றாக யோசித்து அதனையே சொல்லி கொண்டிருக்கும் பொழுது மேலோட்டமாக பார்ப்பதற்கு என்னமோ இவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் குழப்பிக்கொள்வது போல் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் இவர்களே உச்சமடைகிறார்கள். அதனால் இறுதி வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இவர்களுக்கு உண்டு. இவர்கள் உச்சமடையக்கூடிய வீட்டில் குருங்கிற கிரகம் நீசம் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு வெற்றிக்காக நிறைய பணத்தை இவர்கள் செலவு செய்ய வேண்டியதிருக்கிறது. இவர்கள் எங்கே நீசமாகிறார்களோ அந்த வீடு கடகம். அந்த கடகத்தில் குரு என்ற கிரகம் உச்சமடைவதனால் இவர்கள் அந்த பண விஷயத்தை வைத்து கொள்வதற்கு ரொம்பவும் பாடுபடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பொதுவாகவே இவர்களை நாம் சொல்லலாம். நல்ல ஒரு ஆளுமை இவர்களிடம் உண்டு. நிறைய ரகசியங்களை பத்திரமாக வைத்திருப்பார்கள். ஆழமான தங்களது மனதுக்குள் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிந்து கொள்ளவே முடியாது. தீவிரமாக எதையும் யோசிக்கக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் அதனை இவர்கள் அறகுறையாக மேலோட்டமாக செய்ய மாட்டினார்கள். அது அன்பாக இருந்தாலும் சரி, அம்பாக இருந்தாலும் சரி, குணமாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, ரொம்பவும் தீவிரமாக இவர்களிடம் காணப்படும். அதாவது ஒரு மாதிரி மர்மமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் இவர்களை நாம் எந்த இடத்திலுமே கணிக்கவே முடியாது. ஆனால் அதே இடத்தில் அதே நேரத்தில் இவர்கள் உறுதியானவர்கள். ஏன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய லாஸு, ஒரு தோல்வியை கடந்த பிறகு இவர்களுடைய நிலையை உணர்ந்து எப்படியாவது அந்த வெற்றியை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த செகண்ட் இன்னிங்ஸில் அரும்பாடுபட்டு இவர்கள் அந்த வெற்றியை இவர்கள் அடைந்து விடுவார்கள். மேலும் எதையும் மேலோட்டமாக பார்க்காமல் ஒரு ஆராய்ச்சி குணம், அதனுடைய அக்கு வேறு என்ன ஆணி வேறு என்ன என்று முழுவதுமாக பிரித்து மேயக்கூடிய தன்மை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களிடம் இருக்கும். ரொம்பவும் தைரியமானவர்கள். எந்த விதமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் பயப்படாமல் பதட்டப்படாமல் துணிச்சலுடன் இவர்கள் முடிவெடுப்பார்கள். நம்பகத்தன்மை, பொதுவாகவே இவர்களை நம்பி நாம் இந்த விஷயத்தை செய்யலாம், களத்தில் இறங்கலாம் அப்படிங்கிறத விருச்சிக ராசி ஆண்கள் எப்பொழுதுமே பிரதிபலித்து கொண்டே இருப்பார்கள். அதாவது அவர்களுக்காக மட்டும் இவர் எதையும் செய்வது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் குடும்பத்துக்காக, தன்னிடம் இருக்கக்கூடிய நபர்களுக்காக, தன்னிடம் தஞ்சமடைந்தவர்களுக்காக அவர்களுடைய நல்ல விஷயத்தையும் இவர்கள் எடுத்து மொத்தமாக செய்வார்கள். ஆனால் பொதுவாகவே இவங்க கிட்ட யாராவது ஒருத்தங்க எப்பவாவது ஏதாவது ஒரு தவறு செய்தால் அதனை இவர்கள் மன்னிக்காமல் மனதில் வைத்து கொண்டே இருப்பார்கள். தக்க நேரம் வரும் பொழுது அதற்கு பாடம் புகுட்டுவார்கள். அதனை எவ்வாறு அன்பாக இருந்தாலும் அம்பாக இருந்தாலும் அதனை இவர்கள் திருப்பி கொடுத்து விடுவார்கள். கூர்மையான ஒரு அறிவுத்திறன் இவர்களிடம் உண்டு. மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் அப்படிங்கிறத ரொம்பவும் ஷார்ப்பாக கிராஸ்ப் பண்ணி இவர்களுக்கு அந்த விஷயம் தெரிந்திருந்தாலும் முடிந்தவரை மற்றவர்களிடம் இருந்து நாம் எந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு மாதிரி துடிப்பாக இருப்பார்கள். இவர்களை நம்பி இவர்களிடம் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு வளையம் என்பதை இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு ஷெல், அதாவது இவர்களிடம் இருந்து வெளியே போகாமல் பார்த்து கொள்வதற்குண்டான வேலைகளை இவர்கள் பண்ணிவிடுவார்கள். இதையும் தவிர இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, பொருளாதாரம் சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் கொடுக்கல் வாங்கல், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விருச்சிக ராசி ஆண்கள் இவர்களே இவர்களுக்கு உண்டான எதிரிகளை உருவாக்குகிறார்கள். பிறகு அந்த எதிரியை வெல்வதே இவர்களுடைய லைஃப் டைமில் ஒரு பெரிய டிராவலாக இருக்கிறது. இது ஏதாவது வாழ்க்கையில் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்தால் பரவாயில்லை, இதுவே திரும்ப திரும்ப துரத்தி துரத்தி வந்து கொண்டே இருந்தால் இதற்காகவே ஏராளமான பொருள், நேரம் மற்றும் இதற்காக நிறைய நபர்களை சந்திப்பது அப்படிங்கிற மாதிரி நிறைய விரயம் செய்ய வேண்டியது இருக்கிறது. இது எதனால வருது அப்படின்னா, பெரும்பாலும் வார்த்தைகளை பிரயோகம் செய்யும் பொழுது இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி பெண்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே இவர்களுமே உருவத்தில் பெண் உள்ளத்தில் ஆண் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணுக்கு எந்த விதத்திலும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிற ஒரு அதிகார தோரணை, ஒரு மிடுக்கு, ஒரு மன வலிமை, ஒரு ஆளுமை திறன் இந்த விருச்சிக ராசி சகோதரிகளுடைய அந்த மேனரிசம்ஸில் நாம் பார்க்க முடியும். இவர்கள் தனிச்சையாகவே செயல்பட விரும்புவார்கள். நிறைய கவர்மெண்ட் போஸ்ட்லெல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். இந்த மருத்துவ தொழில், காவல்துறை, இந்த துறைகள்லாம் நாம் இவர்களை பார்க்கலாம். அந்த இடத்திலுமே கூட இவர்கள் ஒரு ஹெட்டாக, ஒரு சீனியராக, ஒரு பாஸாக இருப்பதை பார்க்கலாம். ஒரு இன்ட்யூஷன் பவர், கெஸ்ஸிங், இந்த நபரை வைத்து நாம் இந்த விஷயத்தை பண்ணலாம், இந்த நபரை வைத்து நாம் இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஃபிங்கர் டிப்பில் இவர்கள் வைத்திருப்பார்கள். கணவன் மற்றும் கணவனின் குடும்பம் மீது அதிகமான அன்பு வைக்கக்கூடிய நபர்கள். ஆனால் அந்த அன்பெல்லாம் அவர்களுக்கு திரும்ப கிடைக்கிறதா அப்படின்னா நிறைய இடங்கள்ல அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். குழந்தைகளுக்காக விட்டு கொடுக்காமல் வாங்கக்கூடிய, குழந்தைகளுக்காக விட்டு கொடுக்காமல் வாழக்கூடிய சகோதரிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கணவன் சைடு ஒரு பெரிய சப்போர்ட் இவங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட ஒரு பொது இடத்தில் பொதுவான விஷயங்களில் இவர்கள் கணவனை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதாவது என்ன அவங்க ஹஸ்பண்ட் எதுவுமே உங்களுக்கு செய்யவே மாட்டேங்கிறாரே அப்படின்னா ஒரு செகண்டில் அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். மாமியாராக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம். இவர்களை எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவாக பேசினாலும் தரக்குறைவாக நடத்தினாலும் திரும்ப திரும்ப அவர்களுக்கு போய் நல்லது செய்வது அப்படிங்கிறத நிறைய விருச்சிக ராசி சகோதரிகள் இன்றளவும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். முடிந்தவரை அந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காமல் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு டிராவல் செய்வது அப்படிங்கிறதை எவ்வாறு நடைமுறையில் செய்ய வேண்டும் சாமர்த்தியமா அப்படிங்கிறத பொதுவாக விருச்சிக ராசி சகோதரிகளிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் என்னன்னா, நிறைய அரசாங்கத்தில் உயர் பதவிகள் எல்லாம் இவர்கள் இருக்கும்போது இவர்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல் நிறைய பேர் இவரை பொறி வைத்து பிடிக்கிறார்கள். செய்யாத ஒரு தவறுக்கு இந்த சகோதரி தான் தவறு செய்து விடுகிறார் அப்படின்னு ஜோடித்து இவர்களை ஒரு வலையில் சிக்க வைக்கிறார்கள். இதெல்லாம் பொதுவாகவே விருச்சிக ராசி சகோதரிகள்கிட்ட நிறைய காணப்படும். ஒரு இலக்கை இவர்கள் நிர்ணயம் செய்துவிட்டால் எப்படியாவது அந்த இலக்கை இவர்கள் அடைந்து விடுவார்கள். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே இவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுடைய பலவீனம் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த விருச்சிக ராசியின் சின்னம் தேள் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல என்னன்னா இவர்கள் தான் தேள் போல் கொட்டப்படுகிறார்கள். ஆனால் யாராவது தங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்து விட்டார்கள் அப்படின்னா அதனை இவர்கள் மனதில் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது அதனை மறக்கவும் செய்வதில்லை, மன்னிக்கவும் செய்வதில்லை. இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவங்களுக்கு மைண்ட் லெவலில் ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. அதிகமாக இவர்கள் சுமை தாங்கக்கூடிய நபர்கள். ஆனால் இந்த கோபம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு தடவை வந்துருச்சு அப்படின்னா இவர்கள் பர்ஸ்டாகி விடுகிறார்கள். இது பொதுவாகவே ஆண்களிடமும் காணப்படும், பெண்களிடமும் காணப்படும். அந்த மாதிரி பர்ஸ்ட் ஆகும் பொழுது இவர்களை தேடி வரக்கூடிய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கலாம், நிறைய சந்தர்ப்பங்களாக இருக்கலாம், அவை அனைத்தும் இவர்களிடம் வராமலேயே போய்விடுகிறது. அந்த சந்தேக குணம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனை இவர்கள் முதலில் எளிதில் நம்புவதில்லை. அப்போது நம்ம ஒரு நல்ல ப்ராடக்ட், நல்ல கான்செப்டை இவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது, இது நம்பலாமா வேணாமா, இது ஜென்யூனா இல்லையா அப்படிங்கிறதையே ரொம்ப நேரம் யோசித்து யோசித்து திரும்ப நம்மிடம் கேட்கும் பொழுது என்ன ஆகிறது, நமக்கே சில நேரத்தில் ஒரு அவர்ஷன் வந்து விடுகிறது. எதுக்காக இந்த ஒரு கான்செப்டை, இந்த ஒரு ப்ராடக்டை நம்ம இவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறோம், அவங்க பெனிஃபிட் அடையணும்னு தானே. ஆனால் நம்மையே கேள்வி கேட்கும் பொழுது நமக்கு சில இடங்களில் இதுவும் ஒரு சலிப்பு தட்டுகிறது. இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன மைனஸ் பாயிண்டை மட்டும் இவர்கள் சரி செய்து கொண்டாங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் விறு விறு விறுவென கண்டிப்பாக மேலே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்து விடுவார்கள். பொதுவாகவே செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணலாம். வாய்ப்பு கிடைத்தால் அறுபடை முருகனுக்கும் ஒரே ட்ரிப்பில், அதாவது எந்த ஆங்கிள் எந்த ரோட்டில் வேணாலும் போகலாம். ஆனால் 6 கோயில்களையும் முடித்து கொண்டு வீட்டுக்கு வருவது. அதற்கு ஒருவேளை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான முருகன் வழிபாடு, இந்த கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதையும் தவிர இவர்கள் சிவன் வழிபாடு, ஏன்னா இவங்களுக்கு 10ஆம் இடம் ஜீவனாதிபதி, இவர்களுடைய 6ஆம் இடத்தில் வந்து உச்சம். அதாவது வாய்ப்பு கிடைத்தால் பஞ்சபூத சிவஸ்தலங்கள் 5 கோயில்களுக்கும் ஒரே டூரில் இவர்கள் போய்விட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதான சிவன் வழிபாடு இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது. செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் துவரம் பருப்பு தானம் செய்வது. மேலும் சிவப்பு கலரை வந்து இவர்கள் உபயோகிப்பது. அதாவது ஒரு கார் வாங்குறாங்க, இல்லை ஒரு கம்பெனி ப்ராடக்ட்டு, ஒரு லோகோ டிசைன் பண்ணுறாங்க, முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது இந்த கலர் ட்ரெஸ் அணிவது. ரெட் கோரல், இந்த பவளத்தை அணிவதன் மூலம் இவர்களுடைய ஹெல்த் நல்ல ஒரு தேஜஸ், ஒரு உறுதி, நிறைய நோய்களிலிருந்து வெளியே வரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே மஞ்சள் புஷ்பராகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த எல்லோ சஃபயர் ரத்தினத்தை இவர்கள் அணிந்து கொள்வதன் மூலம் நல்ல ஒரு கேஷ் ஃப்ளோ, அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய அந்த வீரியம், அந்த டென்ஷன், அந்த கோபம், இவை அனைத்துமே ஒரு கட்டுக்குள் அடங்கிவிடும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் நடைமுறை பரிகாரம் அப்படின்னா என்னன்னா, இது ஒரு நீர் ராசி. அப்போ ஒருவேளை இவர்களுக்கு உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் அவர்களுடைய அந்த மூட் ஸ்விங்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா டெய்லி இவர்கள் ஒருவேளை இவர்களுடைய உடல் நிலை நன்றாக ஒத்து கொடுத்தால் 2 டைம்ஸ் இவர்கள் குளிக்கலாம், அதிகமாக நீர் எடுத்துக்கொள்ளலாம். இதனை எல்லாம் இவர்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது பௌர்ணமி சந்திரன் வரக்கூடிய நாட்களில் கடலில் குளிப்பது, பிரதானமான அம்மன் வழிபாடு இந்த நாட்களில் பண்ணும் பொழுது இவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மேலும் மேலும் கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இணைப்பில் இருங்கள். Thank you friends.